Welcome to Teachers I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது tenth ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு வால்யூமில் சோசியல் சயின்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tenth ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு வால்யூமில் சோசியல் சயின்ஸில் வரலாறுல நமக்கு மொத்தம் அஞ்சு பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது அலகு ஒன்று, உலக முதல் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும், பேஜ் நம்பர் ஒன்று. பேஜ் நம்பர் பத்தொம்போது எடுத்துக்கோங்க. இந்த பாடத்துக்கான book back question and answer பார்க்கலாம். ரோமன் லெட்டர் ஒன், சரியான விடையை தேர்வு செய்யவும். ஃபஸ்ட்டு கொஸ்டின், உலக முதல் உலகப் போரின் இறுதியில் நிலைகுலைந்து போன மூன்று பெரும் பேரரசுக்கள் யாவை? ஆன்சர் ஆப்ஷன் ஆ ஜெர்மனி, ஆஸ்திரியா ஹங்கேரி, உதுமானியர். செகண்ட் கொஸ்டின், எவ்விடத்தில் எத்தியோப்பியாவின் படை இத்தாலியின் படைகளை தோற்கடித்தது? Answer option E Adwa. Third question, பத்தொன்பதாம் நூற்றாண்டு முடிவடைந்த தருவாயில் கிழக்கு ஆசியாவில் உதயமான வலிமை வாய்ந்த நாடு எது? Answer option ஆ Japan. அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், ஏகாதிபத்திய முதலாளித்துவத்தின் உச்ச கூட்டம் என கூறியவர் யார்? Answer option ஆ Lenin. Fifth question, Marne போர் எதற்காக நினைவு கூறப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ பதுங்கு குழிப்போர் முறை. சிக்ஸ்த் கொஸ்டின், எந்த நாடு முதல் உலகப் போருக்கு பின்னர் தனித்திருக்கும் கொள்கையை கைக்கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் இ அமெரிக்க ஐக்கிய நாடுகள். செவன்த் கொஸ்டின், பன்னாட்டு சங்கத்தின் முதல் பொதுச் செயலாளர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? Answer option ஆ Britain. அடுத்தது எய்த் கொஸ்டின், பின்லாந்தை தாக்கியதற்காக பன்னாட்டு சங்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நாடு எது? Answer option ஆ Russia. அடுத்தது ரோமன் லெட்டர் டூ, கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், டேஸ் ஆண்டில் ஜப்பான் சீனாவுடன் வலுக்கட்டாயமாக போரிட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. செகண்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மே மாதம் கையெழுத்திடப்பட்ட டேஸ் உடன்படிக்கையின்படி அல்பேனியா எனும் புதிய நாடு உருவாக்கப்பட்டது? Answer London. Third question, dash ஆண்டில் ஜப்பான் இங்கிலாந்துடன் நம்பி நட்பினை ஒப்பந்தம் செய்து கொண்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. ஃபோர்த் கொஸ்டின், பால்கனில் டேஸ் நாடு பல்வகை இன மக்களை கொண்டிருந்தது? Answer Macedonia. Fifth question, Tannenberg போரில் டேஸ் போரிழப்புக்கு உள்ளானது? Answer Russia. Sixth question, Paris அமைதி மாநாட்டில் பிரதிநிதியாக பங்கேற்ற பிரான்சின் பிரதமர் டேஸ் ஆவார்? Answer Clemenceau. Seventh question, Lenin போல் போல்ஸ்விக் அரசை நிறுவுவதற்கு முன்னர் தாராளவாதிகள், மிதவாதிகள், சோசலிஸ்டுகள் ஆகியோரின் புதிய கூட்டணிக்கு டேஸ் பிரதமராக தலைமையேற்றார்? Answer Kerensky.
அடுத்தது எயித் கொஸ்டின், டேஸ் ஆண்டில் லெக்கர்னோ உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. அடுத்தது ரோமன் லெட்டர் த்ரீ, சரியான கூற்றை தேர்வு செய்யவும். ஃபஸ்ட்டு கொஸ்டின், அதில் ஃபஸ்ட்டு ஒன், முதல் உலகப் போர் வெடித்த போது இத்தாலி நடுநிலை நடுநிலைமை வகிக்கும் நாடாக இருந்தது. செகண்ட் ஒன், வெர்சைல்ஸ் அமைதி உடன்படிக்கையில் இத்தாலி பெரும் ஏமாற்றம் அடைந்தது. தேர்ட் ஒன், செவ்ரஸ் உடன்படிக்கை இத்தாலியுடன் கையெழுத்திடப்பட்டது. ஃபோர்த் ஒன், சிறிய இடங்களான ட்ரைஸ்டி இன் இஸ்திரியா, தெற்கு டைரோல் போன்றவை கூட இத்தாலிக்கு மறுக்கப்பட்டது. ஃபஸ்ட்டு ஒன்க்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ ஒன்று ரெண்டு ஆகியன சரி. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், அதில் ஃபஸ்ட் ஒன், துருக்கிய பேரரசு பால்கனின் துருக்கியர் அல்லாத பல இன மக்களை கொண்டிருந்தது. செகண்ட் ஒன், துருக்கி மைய நாடுகள் பக்கம் நின்று போரிட்டது. தேர்ட் ஒன், பிரிட்டன் துருக்கியை தாக்கி கான்ஸ்டான்டினோபினை கைப்பற்றியது. ஃபோர்த் ஒன், சூயஸ் கால்வாயை தாக்க துருக்கி மேற்கொண்ட முயற்சி முறியடிக்கப்பட்டது. இதில் செகண்ட் ஒன்க்கான ஆன்சர் ஆப்ஷன் இ ஒன்று ரெண்டு நாலு ஆகியன சரி. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், கூற்று, ஜெர்மனியும் அமெரிக்காவும் மலிவான தொழிற்சாலை பொருட்களை உற்பத்தி செய்து இங்கிலாந்தின் சந்தையை கைப்பற்றின. காரணம், இரு நாடுகளும் தங்கள் தொழிலாளர்களுக்கு தொழிற்சாலைகளுக்கு தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்தன. ஆன்சர் ஆப்ஷன் ஆ கூற்று சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், கூற்று, ஆப்பிரிக்காவில் குடியேற்றங்களை ஏற்படுத்துவதற்காக ஐரோப்பிய நாடுகள் மேற்கொண்ட முதற்கட்ட முயற்சிகள் இரத்த களரியான போர்களில் முடிந்தன. காரணம், சொந்த நாட்டு மக்களிடமிருந்து கடுமையான எதிர்ப்பு இருந்தது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ காரணம் கூற்று ஆகிய இரண்டும் சரி. அடுத்தது ரோமன் லெட்டர் ஃபோர், பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன், பிரெஸ்ட் லிட்டோவஸ்க் உடன்படிக்கை. ஆன்சர் வந்து ரஷ்யாவும் ஜெர்மனியும். Second one jingoism, answer England. Third one Kemal Pasha, answer Turkey. Fourth one Emden, answer Chennai. Fifth one கண்ணாடி மாளிகை, answer Versailles. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.